அது வந்த அடுத்து ஒரு பத்து வருஷம் கரெக்டா ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஹார்ட் பம்பிங் கீழே வந்துச்சு செக் பண்ணும்போது எனக்கு வந்து என்ன ப்ராப்ளம் எனக்கு தெரியல எனக்கு சுகர் இருக்குன்னே தெரியல உடம்புல அவ்வளவு ஹெல்த்தியா வச்சிருந்தேன் பேசிக்கலி அக்ரிகல்ச்சர் நான் மம்புடி பிடிச்சி வெட்டியிருக்கேன் தோட்டத்துல வந்து நிறைய வேலை பார்த்திருக்கேன் சின்ன வயசுல அதனால அந்த அதெல்லாம் இருந்ததுனால ஓரளவுக்கு தப்பிச்சேன் அந்த வந்தது வந்து நான் ட்ரை மருந்தே கிடையாது நிறைய ட்ரை பண்ணிருக்கேன் நான் மலேசியா போயிருக்கேன் மலேசியால வந்து ஒரு மண் மண்குளியல் வந்து கிட்டத்தட்ட வந்து நிறைய செலவு பண்ணி அந்த இடத்துல தங்கி இருந்து மண் மண்குளியல் எடுத்தேன் அப்புறம் வந்துட்டு ஒரு ஆறு மாசம் நல்லா இருந்த மாதிரி இருந்தது அப்புறம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு திரும்ப வந்து சைனா வந்து ஷங்காய்க்கு போனேன் ஷங்காயில போய் ட்ரீட்மெண்ட் வந்து சைனீஸ் ட்ரீட்மெண்ட் அங்க போய் நல்லா இருந்தது வெளியில அந்த ஏர்போர்ட் வரும்போது எனக்கு நடக்க முடியாது பயங்கர வழி இருக்கும் ஆர்த்தரைட்டிஸ்னால அதெல்லாம் சொல்லவே முடியாது ஆர்த்தரைட்டிஸ் வந்தவங்களுக்கு மட்டும் தான் தெரியும் அது எவ்வளவு கஷ்டம் பாத்ரூம் போறதுக்கு எனக்கு போயிருக்காங்க அந்த மாதிரி நிறைய நாள் லைஃப்ல இருந்துட்டேன் பெட்டை விட்டு எந்திரிக்க முடியாது ஒரு அவசரம் யூரின் போனால் எந்திரிக்க முடியாது அவ்வளோ கஷ்டமான ஒரு கொடுமையான ஒரு வியாதி ஸோ அதுக்கு வந்து அங்கெல்லாம் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன் இது வந்து இதுக்கு ஏதாவது தீர்வு கிடைக்காத அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப டிசிப்ளின் இதுல ரொம்ப கரெக்டா இருப்பேன் இது கூடாதுன்னா இது எடுக்கக்கூடாது அதுல ஒண்ணு நான் காம்ப்ரமைஸே பண்ணிக்க மாட்டேன் அதில் ரெடியா இருந்தேன் எனக்கு வந்து இந்த விஷயம் வந்து பாலகிருஷ்ணன் சார் வந்து எனக்கு ரொம்ப குடும்ப நண்பர் அவர் வந்து சொன்னார் நான் நிறைய மருந்து எடுத்ததுனால ஒரு மாதிரி அழிச்சு போயிட்டேன் எனக்கு வந்து இதெல்லாம் தெரியுமா எந்த வகையில் ஒர்க் அவுட் பண்ணுது அதை சர்ச் பண்ணி கூட பார்க்கறது கூட மனசு வரல நம்ம இருக்கிறதுல எப்படியே போயிடுவோம் நம்ம கொஞ்சம் சில ஹெர்பல் மெடிசன் எடுத்துட்டு இருந்தேன் லைஃப் அப்படியே போயிட்டு இருக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் கடைசியில் வந்து சார் வந்து ஒரு மூணு நாலு மாதம் இல்லை அஞ்சு மாதம் மேலே ட்ரை பண்ணிட்டே இருந்தாங்க கடைசியில முப்பு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க தெய்வீகம் தெய்வீகம் சொல்லிட்டே இருந்தார் சார் நம்ம புதுக்கோட்டையில உள்ள சார் சொல்லிட்டு இருந்தாங்க எனக்கு கிடைச்சது வந்து முப்பு தெய்வீகமாதான் கிடைச்சிச்சு அந்த முப்பு வந்து எனக்கு தான் கிடைச்சி தெய்வீகம் சொல்றதுன்னா வார்த்தையில சொன்னாங்க எனக்கு கிடைச்சதே தெய்வீகமாதான் கிடைச்சிச்சு எப்படி கிடைச்சிச்சுன்னா எனக்கு முப்பு கொடுக்கும்போது கோயில்ல படைச்சு பிள்ளையார் கோயிலில் வந்து உச்சி பிள்ளையார் கோயிலில் படைச்சு முருகன் கிட்ட படைத்து அதுக்கு பூவெல்லாம் வச்சு எனக்கு உபதி பிரசாதம் தான் உப்பு வந்தது இது என்னைக்கு வந்ததுன்னா ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி வந்தது மறுநாள்ல வந்து ராமர் கோயில் கும்பாபிஷேகம் இந்த வருஷம் ஜனவரி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு காலையில் நான் வந்து எடுக்க ஆரம்பித்தேன் அன்னைக்கு தான் கும்பாபிஷேகம் அன்னைக்கு நான் எடுக்க ஆரம்பித்தேன் எடுக்கும் போதெல்லாம் வந்து அவ்வளோ நம்பிக்கையெல்லாம் இல்லை நான் நிறைய ட்ரை பண்ணிட்டேன் எவ்வளோ ட்ரை பண்ணிட்டேன் நம்பிக்கை எல்லாம் இல்லை சரி பாலகிருஷ்ணன் சார் சொல்லி ஒரு நம்பிக்கை நம்பிக்கையோட செய்வோம் அதுல எந்த மெடிசின் நம்ம குறை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் மருந்து எடுத்தேன் சொன்னதை கரெக்டா செய்வேன் எந்த மருந்து கொடுத்தாலும் அதுல வந்து ஒரு நாள் கூட இன்னைக்கு வரைக்கும் நான் ஒரு நாள் கூட ஒரு வேளை கூட எதையுமே மிஸ் பண்ணதுல இந்த தேதி வரைக்கும் கரெக்டா என்ன வேலை இருந்தாலும் அதை கரெக்டா அந்த டைமுக்கு கரெக்டா செஞ்சிருக்கேன் அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா ஜனவரி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி பன்னெண்டு எனக்கு வந்து எனக்கு இருக்கிற ப்ராப்ளம் மேஜர் ப்ராப்ளம் ஆர்த்தரை ஹார்ட் ப்ராப்ளம் டயபெட்டிக்கு இப்போ ஒரு பிரச்சனை சேர்ந்துது அது வந்து அந்த பிப்ரவரி மாசம் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு எனக்கு பயங்கர லோ சுகர் வந்துருச்சு ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்புறம் திரும்ப சாக்லேட் பெரிய பார் சாக்லேட் எடுத்து சாப்பிட்டேன் சாரி சார் ரெண்டு நிமிஷம் ஒரு பார் சாக்லேட்டே எடுத்து சாப்பிட்டேன் நார்மலா ஒரு பெருக்கு சாப்பிட்டாலே என்னோட சுகர் வந்து

இந்த ஹனி க்ளோ சாப்பிடுங்க நீங்க எல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்க எடுத்தாதான் மற்றவங்களுக்கே சொல்ல முடியும் நான் அடிக்கடி சொல்லுவேன் சார்ட்ட நான் மட்டும் கம்ப்ளீட் ஆகிறேன் நான் என்ன பண்றேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கோம் அவருக்கு என்னை பத்தி நல்லாவே தெரியும் வளர்ச்சி ஸோ அதனால வந்து சுகர் இது ரிவர்ஸ் ஆயிடுச்சு டயபெட்டிக் வந்து நேத்திக்கு வந்து ரிப்போர்ட் எடுத்துட்டு வர மறந்துட்டேன் என்னோட ரிப்போர்ட் வந்து நேத்திக்கு வந்து நான் டெய்லி மெஷின் வச்சிருக்கேன் அதுல செக் பண்ணும்போது எயிட்டி செவன் நைன்டி அப்படின்னு காமிக்கும் நேத்திக்கு வந்து போயிட்டு லேப்ல செக் பண்ணும்போது செவன்டி ஃபைவ் பாயிண்ட் டூ என்னோட மார்னிங் பாசிங் சுகர் இதான் இருந்தது இதுல என்ன பெரிய விஷயம்னா என்னோட ஆர்த்ரைட்டிஸ் ஒரு லாஸ்ட் ஒரு ஒரு இருபத்தஞ்சு நாள் இருக்கும் சார்கிட்ட பேசுவார் இருபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி என்ன மாத்திரை போடலன்னா வலியே நிக்கல விட்டுட்டுமா அப்படின்னா தைரியமா விடுங்க ஒண்ணும் பண்ணாது அப்படின்னாரு இன்னும் வரைக்கும் சாப்பிடல லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் என்னோட ஆர்த்தரைட்டிஸ் டேப்லெட்

எனக்கு அந்த நம்பிக்கை வந்து இரநூறு மடங்கு வந்துருச்சு அதனால எல்லாருக்கும் நன்றி முப்ப கொடுத்த பாலகிருஷ்ணன் அண்ணனுக்கு அண்ணன் தான் கூப்பிட்டு அவரை பாலகிருஷ்ணன் அண்ணா இருக்கு மிகப்பெரிய நன்றி நிறைய கன்ஃபர்மேஷன் மக்கள் கழிச்சு சொன்னதுக்கு அப்புறம் நான் உடனே எடுத்துக்கல ஒரு ஃப்ரெண்டை பார்க்க மதுரைக்கு போனேன் மலேசியால இருந்து ஒரு மினிஸ்டர் வந்திருந்தாரு அவரை கூட்டிக்கிட்டு முனியாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தேன் அவரை கூப்பிட்டு போகும்போது என்னோட ஃப்ரெண்டு வந்தார் அவரு சொன்னார் ராஜா நீங்க ரொம்ப நாள் கஷ்டப்படுறீங்க கோயில் ரெண்டாவது கன்ஃபர்மேஷன் மூணாவது என்னோட அவரு பெரிய பில்டர் திருச்சியில அவரு சொன்னாரு நீங்க எடுத்துக்கங்க உங்களோட பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆயிடும் இந்த மாதிரி மூணு கன்ஃபர்மேஷன் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் நான் எடுத்துக்கிட்டேன்